எச்சரிக்கை, தமிழ்நாட்டை தாக்கும் இரண்டு புயல்கள். வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது India Tamil. இன்னைக்கு மாலை அல்லது இரவுல வந்து கரையை கடக்கக்கூடிய மோந்தா புயலுடைய தற்போதைய நிலை மற்றும் தமிழகத்தில் அதனுடைய தாக்கம் குறித்தான விரிவான செய்தி தொகுப்பை தான் இந்த வீடியோல நம்ம முழுக்க முழுக்க பார்க்க போறோம். புயலின் தற்போதைய நிலை என்ன? தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி படிப்படியாக வலுப்பெற்று கடந்த அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி இரவு புயலா உரு உருமாறியது. இந்த புயலுக்கு மோந்தா புயல், அதாவது சைக்ளோன் மோந்தா அப்படின்னு பெயர் சூட்டியிருக்காங்க. தற்போது இந்த புயல் சென்னைக்கு தென்கிழக்கே சுமார் கிட்டத்தட்ட நானூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவில் நகர்ந்து கொண்டு இருக்கு. இந்த புயலுடைய நகர்வு மற்றும் கரை கடக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிற விஷயங்களை இப்போ கணிச்சிருக்காங்க. அதாவது இந்த புயலானது மணிக்கு ஐந்து முதல் பதினைந்து கிலோமீட்டர் என்ற மாறுபட்ட வேகத்தில் வந்து நகர்ந்து வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி இன்னைக்கு மாலை அஞ்சு மணிக்கு மேலே, அதாவது நைட்டுக்குள்ள இந்த புயல் வந்து வடமேற்கு திசையிலும் அதன் பிறகு வடக்கு மற்றும் வடமேற்கு திசையிலும் நகரக்கூடும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. இந்த மோந்தா புயல் வந்து இன்னைக்கு மாலை அல்லது அந்த மாலைக்கு பிறகு இந்த இரவு நேரத்தில் ஆந்திரா மாநிலம் காக்கிநாடா அருகே இருக்கக்கூடிய மச்சிப்பட்டினம் மற்றும் விசாகப்பட்டினம் ஆகிய அந்த அந்த சிட்டிக்கு இடையே கரையை கடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதே போல அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் வந்து இது வந்து மேலும் வலுப்பெற்று தீவிர புயலாக மாறும் அப்படின்னும் கணிக்கப்பட்டிருக்கு. ஆனால் கரையை கடப்பதற்கு சற்று முன்னாடி வரைக்கும் வலுவிழந்து புயலாக கரையை கடக்கும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் வந்து கணிச்சிருக்கு. புயலுடைய தாக்கம் வந்து ஆந்திராவில் குறிப்பாக தெற்கு ஆந்திரா பகுதிகளை வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் வந்து இந்த கனமழை எச்சரிக்கை எந்த அளவுக்கு இருக்குது தமிழகத்தை அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் புயலுடைய வெளிப்புற மேகங்கள் காரணமாக இன்னைக்கு காலை முதலே வட மாவட்டங்களை பரவலாக மழை பெஞ்சுக்கிட்டு இருந்தது. சென்னை உட்பட சென்னை மற்ற பகுதிகளில் அவுட் அவுட் ஆஃப் ஏரியாலலாம் ஓரளவுக்கு பரவலாகவே மழை இருந்தது அப்படின்னு தான் சொல்ல தோணுது. அந்த அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு. அதே போல் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா ஒரு நாளாக பார்க்கப்படுது. காரணம் வந்து அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதியை பொறுத்த வரைக்கும் காலை எட்டு மணி, அதாவது எட்டு மணி எட்டு முப்பது மணி வரை அந்த நிலவரப்படி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர் போன்ற வ வட மாவட்டங்களை வந்து பரவலாக கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் வந்து கனமழைக்கும் மிதமான கனமழைக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இந்திய வானிலை ஆய்வு மையம் மற்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விட்டிருக்காங்க. அதாவது பன்னிரெண்டு சென்டிமீட்டருக்கும் மேல் மழை பெய்யக்கூடும் அப்படின்னு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு.
குறிப்பாக சொல்லணும்னா வட மாவட்டங்கள் மட்டுமின்றி கோயம்புத்தூர், நீலகிரி, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரம், அந்த மேற்கு தொடர்ச்சி மலை அந்த நீளக்கூடிய அந்த மலை இருக்கக்கூடிய மாவட்டங்கள்லாம் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வந்து கனமழையை எதிர்பார்க்கலாம் அப்படின்னும் சென்னை வானிலை ஆய்வு மையம் கணிச்சிருக்கு. அதே நேரத்தில் காவிரி டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் மழையோட தாக்கம் சற்று குறைவாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, கடந்த பதினஞ்சு நாட்களாக காவிரி டெல்டா மாவட்டங்களில் சும்மா கனமழை கொட்டி தீர்த்துச்சு. அவ்வளோ பெரிய அளவுக்கு பாதிப்பெல்லாம் ஏற்படுத்துனுச்சு. நிறைய விவசாய நிலத்துலலாம் அதிகமான மழைநீர் தேங்கி அந்த அந்த விவசாய பயிர்களெல்லாம் பெரிய அளவில் சேதமடைஞ்ச காட்சிகளை நம்ம கண்கூடா தொடர்ச்சியாக நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம். அதே போல் பொதுமக்களுக்கு முக்கியமான எச்சரிக்கை இந்த இடத்துல என்ன அப்படின்னா, இந்த மழை காரணமாக மக்கள் பொதுவாக அச்சப்பட அச்சப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்ல சொல்லப்பட்டிருக்கு. புயல் சற்று வலுவிழந்து கரையை கடப்பதால் தமிழ்நாட்டிற்கோ அல்லது ஆந்திராவுக்கோ காற்றினால் வந்து பெரிய பாதிப்பு இருக்காது அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. கனமழையை எதிர்பார்க்கப்பட்டாலும் கூட இந்த மழையானது பெரிய வெள்ளத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கோ அல்லது பெரிய வகையிலான சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கோ அப்படி ஒரு வலுவான புயலாவோ வலுவான மழையாவோ இருக்காது அப்படிங்கிற அளவுக்கும் கணிக்கப்பட்டிருக்கு. அதனால இது வந்து ஒரு பெருமழையாக அமையாது அப்படின்னு சென்னை வானிலை ஆய்வு மைய நிபுணர்களும் சரி, இந்திய வானிலை ஆய்வு மைய நிபுணர்களும் கணிச்சிருக்காங்க. ஆனாலும் மக்கள் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வருங்கால புயல்கள் பற்றிய ஒரு தகவல் இருக்கு இந்த இடத்துல. தற்போது இந்த புயல் ஆந்திரா நோக்கி சென்றாலும் நவம்பர் மாதத்தோட பிற்பகுதி, அதே போல டிசம்பர் மாதத்திலையும் தமிழ்நாட்டை நோக்கி அடுத்தடுத்து புயல் மழையெல்லாம் வெளிவர காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும் வாய்ப்புள்ள மேலும் இரண்டு புயல்கள் உருவாவதற்கான எல்லா விதமான சாத்தியக்கூறுகளும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இப்போ வந்து வந்திருக்கக்கூடிய இந்த புயல் இல்லாமல் நவம்பர் மாதத்தோட பதினஞ்சு தேதிக்கு மேலே அல்லது அந்த மிடில், அதே போல் டிசம்பர் மாதத்துலையும் அடுத்தடுத்து இரண்டு புயல்கள் தமிழ்நாட்டை தாக்குவதற்கு எல்லா விதமான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. அந்த அளவுக்கு மழைப்பொழிவும் இங்கே இருக்குது. அந்த மழையோட தீவிரத்தை, அந்த புயலோட தீவிரத்தை ஒன் பை ஒன்னா காட்டக்கூடிய ஒரு அபாயம் எச்சரிக்கை தமிழ்நாட்டுக்கு இருக்குது. அது எந்த பகுதி அப்படின்னு இன்னும் பர்டிகுலராக சொல்லப்படலை. ஆனால் எப்போதும் போல எப்போதும் நம்ம சென்னை மக்கள், சென்னை மட்டும் இல்லாமல் சென்னை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி மக்கள் ஒவ்வொரு நவம்பர் டிசம்பருக்கும் நம்ம ஒரு பயப்படுவோம் இல்லையா? அப்படியான ஒரு பயத்தை அடுத்து ரெண்டு புயல்கள் சென்னை உட்பட தமிழ்நாட்டை தாக்குவதற்கு தயாராக இருக்குது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையும் இந்திய வானிலை ஆய்வு மையம் இந்த இடத்துல கொடுத்துருக்கு. ஸோ நம்ம எப்போ வேணாலும் புயல் மழை வரலாம் அப்படிங்கிற அலர்ட் அலர்ட்டோட இந்த நவம்பர் டிசம்பர் மாத மழைக்கு இப்போவே நம்ம ஆயத்தமாயிரும், தயாராக இருப்போம் அப்படின்னு இதன் மூலம் நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றி.